ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் ஸ்கைடெக். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ட்ரில்லிங் மிஷினில் வயர் கட்டு. இது பார்த்திங்கன்னா வயரை ஷேக் பண்ணால் ஓடும், ஷேக் பண்ணால் ஓடும், மறுபடியும் ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா? இதுதான் பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஷேக் பண்ணும்போது ஓடும். இது மாதிரி இருக்கிற மிஷின் பார்த்திங்கன்னா சில நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சடனாக கைக்கிட்ட எந்த இடத்துல கட் ஆகிருக்கோ அந்த இடத்துல வந்து ஃபயர் ஆகிடும். ஸோ இது மாதிரி இருக்கும்போது முன்னாடியே வந்து மாற்றிடுறது, இல்லை அந்த இடத்த கட் பண்ணிவிட்டு வயரை ஜாயின் பண்ணிடுறது முன்னாடியே பண்ணிடணும். நாம் சப்போஸ் இல்லை நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம் சொல்லிவிட்டு அப்படியே வச்சு யூஸ் பண்ணோம்னா நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா சடனாக அந்த இடத்துல வயர் வந்து ஃப்ளாஷ் ஆகி வயர் கட் ஆகிடும். அது மாதிரி பிரச்சனை நடக்கும். அதனால் வந்து இது மாதிரி இருக்கும்போது கூடிய சீக்கிரமே ரெடி பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு மன்னிக்கணும், இது வழக்கம் போல் கேட்குறது தான். ரெகுலராக வீடியோ வந்து ஓரளவு அப்லோட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த மிஷினில் பாடி ஸ்க்ரூவை கழட்டி எடுத்துக்கிறோம். பாடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாடியை கழட்டுறது வந்து ஈஸியாக எடுத்துடலாம், வந்துடும். மேல் கவரை வந்து ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காயில் வந்து ரிலீஸ் ஆகாமல் பார்த்துங்க. கொஞ்சம் பொறுமையாக ஃப்ரண்ட்டில் அந்த செக் ஏரியாவை பிடிச்சிக்கிட்டு பொறுமையாக அந்த கவரை மட்டும் ஓப்பன் பண்ணி எடுத்துருங்க, வந்துடும். அடுத்தது நம்ம கையோடு பண்ண வேண்டியது அந்த ஒயரை வந்து ஒரு கிளிப் போட்டு லாக் பண்ணியிருப்பாங்க, அந்த ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணிக்கணும். அதை ரிமூவ் பண்ணிட்டோம்னா சுவிட்சில் ஈஸியாக எடுத்துடலாம். ரெண்டு ஒயராக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க ஒரு இடத்துல, அது நியூட்ரலு ஃபேஸ் ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க, அவுட்டு ஒரு இடத்துல எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஒயர் வந்து எந்த இடத்துல கட் ஆகிருக்கோ கட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே கட் பண்ணிட்டேன். எதுக்காகன்னா இது மாதிரி கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக எந்த இடத்துல வந்து கட் ஆகிருக்கோ இழுக்கும்போது ஒயர் தனியாக வந்துடும். ஸோ இப்படி இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஏரியா வரைக்கும் கட் ஆகிருக்கோ அந்த ஏரியாவோட வெளியே வந்துடும். நீங்கள் ஃபுல் லென்த்தாக இருந்தால் கூட பண்ணிக்கலாம். நான் தெரியணுன்றதுக்காக கட் பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா பெருசாக டேமேஜ் ஆகலை. அதனால் வந்து ஒயர் நான் கட் பண்ண இடத்துலேருந்து தான் உருவிட்டு வந்தது, ஒயர் கட்டான இடத்துலேருந்து வெளியே வரல. இப்போது இந்த சுவிட்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பின்னை ஒன்று போட்டு லைட்டாக அந்த காடியில் புஷ் பண்ணோம் அப்படின்னா ஒயர் வந்து ரிமூவ் ஆகி வெளியே வந்துடும். இதில் அது மாதிரி வரல. இப்போ இது நம்ம ஏன்னா இதை வந்து சால்ட்ரு பண்ணாமல் அப்படியே சும்மா போட்டிருக்காங்க. இல்லை முனையில் வந்து பின்னடிப்பாங்க, இல்லைனா சால்ட்ரு பண்ணுவாங்க. அது எதுவுமே பண்ணாமல் ஒயர் இருக்கிறதால வந்து உள்ளேருந்து ரிலீவ் ஆகி வரல. அப்படி மீறி எடுத்தோம் அப்படின்னா சுவிட்சு தான் வேஸ்ட் ஆகும். உள்ளே இருக்கிற அந்த அந்த இறுக்கி பிடிக்கிற பின்னு வந்து டேமேஜ் ஆகிடும். அதனால் அந்த ஒயரை நான் கட் பண்ணி அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை, அதனால் ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம அந்த வயரை ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபேஸ் அப்படி கனெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்க்ரூவில் தான் இருக்கும். நியூட்ரல் கனெக்ட் பண்ணுற இடமும் ஸ்க்ரூவில் தான் இருக்கும். ஒரு சில சுவிட்சில் ஸ்க்ரூ இல்லாமல் அப்படியே சொருகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சில சுவிட்சில் மட்டும்தான் இருக்கும். இதில் வந்து ஸ்க்ரூ டைப்பில் தான் இருக்குது. ஃபேஸ் வந்து ஸ்க்ரூவில் டைட் பண்ணிக்கலாம். நியூட்ரலில் வந்து சொருகிற மாதிரி இருக்குது. இதை நம்ம லாக் பண்ணிக்கலாம். இதில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நியூட்ரல் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பக்கத்தில் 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 ஒரு 4 ஓட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அது நியூட்ரலு. ஒரு இடத்துல தனியாக 2 ஓட்டம் இருக்கும், அது வந்து அவுட்டு, மேலே வந்து ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுடைய ஃபேஸு இன்புட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபேஸையும் கனெக்ட் பண்ணிட்டோம். சுவிட்சு மாற்றுறது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை உட்கார வைக்கிறபோது தான் முக்கியமான வேலை. சுவிட்சை உட்கார வைக்கும்போது சுவிட்சு கீழேயோ இல்லை பேக் சைட்லேயோ எங்கேயும் ஒயர் மாட்டாமல் பார்த்துக்குங்க. சுவிட்சை கரெக்டாக ஓரளவு பொசிஷன் வச்சுட்டு நம்ம இந்த கிளிப்பை வந்து டைட் பண்ணிவிடுவோம். சுவிட்சுக்கு வந்து சைட்லேயோ இல்லை கீழேயோ மேலேயோ ஒயர் இருந்தது அப்படின்னா அதுக்குன்னு சொல்லிட்டு காடி கொடுத்துருப்பாங்க. அந்த காடி வழியாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி மீறி எடுத்தீங்க அப்படின்னா பாடி சரியாக லாக் ஆகாது, உங்களுக்கு லாக் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போது சுவிட்சை பொசிஷன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அவுட்ரு கவரை போடுறோம். கரெக்டாக நம்ம பொசிஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா அவுட்ரு கவர் அழகாக உட்காந்துக்கும். ஜஸ்ட் ஒரு லைட்டாக ஒரு புஷ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபீல்டுடைய செட்டெல்லாம் வந்து அழகாக அப்படியே அழகாக உட்காந்துரும். இப்போ இதில் லாக் ஆக நம்ம சரியாக உட்கார வைக்கல அப்படின்னா இப்படி தான் லாக் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் இதை காமிக்கிறேன். சுவிட்சாண்ட ஒயர் கொஞ்சம் தூக்கிட்டு இருந்தாலும் கரெக்டாக லாக் ஆகாது. இப்போ ஒரே ஒரு ஒயர் மட்டும்தான் இடிச்சுது, அதனால தான் லாக் ஆகலை. இது மாதிரி கரெக்டான பொசிஷன் மட்டும் பண்ணிக்கோங்க, ஈஸியாக மாற்றிடலாம். பொறுமையாக கழட்டி எடுங்க. அதே மாதிரி வந்து இதில் ஒரு சின்ன கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம கழட்டி எடுக்கிறோம். கழட்டும் போது இந்த முன்னாடி இருக்கிற செக்கை சுற்றுறது அதெல்லாம் பண்ணாதீங்க. என்னென்னா முன்னாடி இருக்கிற செக்கை சுற்றுனீங்க அப்படின்னா சில மிஷினில் வந்து பின்னாடி வந்து கார்பன் ப்ரஷ் வந்து எஜெக்ட் ஆகிடும். ஒன் சைடு தூக்கிக்கும் கார்பன் ப்ரஷ். அது மாதிரி சில சில மிஷினில் நடக்கும். அதனால் வந்து சுற்றாதீங்க. சுற்றாமல் வச்சுருந்தீங்கன்னா அழகாக போட்டுடலாம். இப்போ பாடியை போட்டு லாக் பண்ணிவிட்டு இப்படியே அழுத்தி பிடிச்சும் ஓடுதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கலாம். அழுத்தி பிடிச்சி செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா சப்போஸ் வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தது, நாம் சரியாக கனெக்ட் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்ற விஷயத்த நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். அதுக்காக வந்து நம்ம அழுத்தி பிடிச்சி கூட நம்ம ஓட்டி பார்த்துக்கலாம். அழுத்தி பிடிச்சி ஓட்டுற மாதிரி இருந்தால் சீரீஸில் போட்டு செக் பண்ணிக்கோங்க. சுற்ற ஆரம்பிக்கும். சுற்ற ஆரம்பித்தோடனே ஓகே. அப்படி இல்லைன்னா பாடியில் ஒரு 4 ஸ்க்ரூ மட்டும் போட்டுட்டு பவர் சப்ளையில் போட்டு ஆன் பண்ணி பார்த்துக்குங்க, கிளியராக இருக்கும். ஏன்னா ஃபுல் ஸ்க்ரூ போடுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கிறது கொஞ்சம் புத்திசாலித்தனம். இல்லைன்னா தேவையில்லாமல் கழட்டி எடுத்து மாட்டுற மாதிரி இருக்கும்.
இதில் கவனிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். வயரை வந்து நம்ம மாற்றும் போதும் இல்லை எந்த வயராக இருந்தாலும் சம்மந்தம் இல்லாத இடத்துல வந்தது அப்படின்னா மிஷின் பாடி லாக் ஆகாது. அதனால் வயருடைய பொசிஷன் காடி இருக்கும், அந்தந்த பொசிஷனில் தள்ளி விட்டிங்கன்னா அழகாக செட் ஆகிடும். மிஷின் அழகாக அருமையாக செட் ஆகிடும். சப்போஸ் கியர் ஆண்ட கிரீஸ் இல்லாமல் இருந்ததுன்னா கியர் ஆண்ட கிரீஸ் அடிச்சுக்கலாம். இது நம்ம கிட்டத்தட்ட இப்போ தான் வாங்கினோம். ஒரு 3-4 மாதம் இருக்கும் மிஷின் வாங்கி. வெறும் ஓன் யூஸ் மட்டும்தான் பண்ணுவோம், ஸ்க்ரூலாம் கட்டுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் ஒன்றும் பெருசாலாம் வேலை இல்லை இதுக்கு. அதனால் நாங்கள் க்ரீஸ் அப்ளை பண்ணல. பாடி ஸ்க்ரூவை ஒரே ஈவனாக எல்லாத்துக்கும் டைட் வச்சிடலாம். டைட் வச்சுட்டா முடிஞ்சுது. இந்த கம்ப்ளைண்ட் பார்த்திங்கன்னா நிறைய மிஷினில் வரும், ட்ரில்லிங் மிஷினில் வரும், கட்டிங் மிஷினில் வரும், எல்லாத்துலேயும் வரும். எதில் வந்தாலும் இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ் கம்மியாக இருக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வயர் கட்டாக இருந்தது ஷேக் பண்ணால் தான் ஓடுது அப்படின்னா அந்த பர்டிகுலர் ஏரியாவை கட் பண்ணிவிட்டு கிளியர் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. இல்லைனா அது ஃபயராக நம்ம பட்டுன்னு ஒரு சத்தம் வந்து ஃபயர் ஆகும்போது நம்ம சில நேரத்தில் ரொம்ப சீரியஸாக வேலை செய்யும்போது பட்டுன்னு பார்த்தா பயந்துருவோம். அதுக்காக தான் சொல்கிறது, அதை ரெடி பண்ணிக்கோங்க. ப்ரஷ்ஷெல்லாம் சீக்கிரம் தேஞ்சிடாது இதெல்லாம், ஏன்னா யூஸ் வந்து ரொம்ப ரேர் யூஸ் தான். இப்போ பாருங்கள், நான் சீரீஸில் தான் போட்டு செக் பண்ணுறேன். இங்கே பார்த்துக்கோங்க. இப்போ நான் வயரையும் ஷேக் பண்ணி காட்டுறேன், கிளியராக தான் இருக்குது. இது மாதிரி சின்ன சின்ன வேலைகள் நம்ம அதிகமாக டூல்ஸும் யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். வெறும் ஸ்க்ரூ ட்ரைவரும் டெஸ்டரும் ஒரே